ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்னைக்கு நாம foodies family சேனல்ல ஃபேமிலியா வந்து ஒரு challenge இன்னைக்கு பண்ண போறோம். என்ன challenge அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை பிரியாணி செம கலர்ஃபுல்லாக இருக்கு.
ஆமா,
ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புது ஐட்டம், இது என்ன பேர்னே தெரியல. மேலே வந்து குக் பண்ணியிருக்காங்க. கேட்டால் சிக்கன் சுக்கா அப்படிங்கிறாங்க.
சிக்கன் சுக்கா
பார்க்க செமையா இருக்கு. எப்படா இருக்கு
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட்னு எதுவும் பண்ணி பார்க்கல, பிரியாணியும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. ப்ளஸ் இது சிக்கன் சுக்கான்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க. இதுவும் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. நானும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு டீமும் வந்து challenge பண்ண போகிறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ப்ளஸ் 3 முட்டை, ஒரு கப் சிக்கன் சுக்கான்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பிரியாணி 3 முட்டை, இந்த கப்பில் சிக்கன் சுக்கான்னு வச்சுக்கோங்க.
சிக்கன் சுக்கா
ப்ளஸ் தயிர் இருக்குது. ஓகே, challenge போகலாமா?
போலாம்.
தோக்கறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு நானும் கனியும் ஒரு டீமா வந்து challenge பண்ண போறோம். முட்டை பிரியாணி, ஆளுக்கு 3 முட்டை, ஒரு கப்பு ரைத்தா, ஒரு கப்பு சிக்கன் சுக்கா வச்சுக்கோங்க.
ஆமாம், சிக்கன் சுக்கா வச்சுக்கோன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகே, challenge போகலாமா?
போலாம்.
போகலாம். Okay, 3 1 start.
2 1 start.
Come on. எதை கப் எடுத்துக்கிறீங்க?
ஏதோ ஒரு கப்பு தயிர் ஊத்திக்கலாம்.
எந்த கப் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்தாங்கப்பா தயிர்.
தயிரெல்லாம் போட்டு சாப்பிட்றா.
வாவ், சூப்பர். ஒரு கையிலேயே முடிஞ்சிட மாட்டேங்குது.
சூப்பரா இருக்கு பிரியாணி,
இதை கட்டிட்டு வந்தாங்க கொட்டிட்டு. அப்போ என்ன ஆயிலாக இருக்குது, தூக்கி அதெல்லாம் விடா.
மாசா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நாமளும் கொட்டிடலாம்டா. அதான் தூக்கி அங்கே வீடா.
செம்ம டேஸ்ட்.
சூப்பராக இருக்கா?
சிக்கன் நன்றி.
நல்லா இருக்குது. என்ன பேர் தெரியல, சூப்பராக இருக்கு.
டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
நிஜமாலுமே சூப்பராக இருக்கு.
நல்லா பொய்யாவை சொன்னேன்.
ஆமாம், டேஸ்ட் சூப்பர்.
மெய்யாலும் சூப்பரா இருக்கு.
என்னது?
மெய்யாலும் என்னடா வித்துது?
ஆமாம்மா,
காலையிலும் சாப்பிடல, செம பசி.
போய் போய் போய்
நிஜமா.
ஓ, காலைல தோசை சாப்பிட்டோமா? ஆமாம்.
ஆமா, நானுமே மறந்துட்டேன்.
பப்பாளி பழம்,
டீ.
அப்புறம் கோவை பனிஷ்மெண்ட் தெரிஞ்சல,
பிஸ்கெட்டு. ஐயோ, கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடலாமா?
பெருமையாக சாப்பிட்றதுக்காக வந்துருக்குறேங்க. சீக்கிரம் சாப்பிட்டு பனிஷ் பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் என்ன ஒன்றுனா, நானும் வந்து பிளாக்காக இருக்கேன், பாப்பாவும் பிளாக்காக இருக்கா, அவங்க பிரைட்டாக இருக்காங்க. அப்படி எடுத்த
தயிர் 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 தயிர்.
தயிர் இறங்கிடுச்சு.
தயிர் தயிர் சாப்பிட வந்துக்கிறாங்க.
அதான் நம்மளுக்கும் நம்ம காலியாகல. நம்மளுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு காலியாயிரும்.
கறி சாப்பிடுமா?
அதான் செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க.
அடி புளி
என்ன புளி? பச்சை புளி, வரி புளி.
அடிப்புளி.
நல்ல பசி, நல்ல பிரியாணி, முட்டை, கறி. இன்னைக்கு ஒரு புடி செமையாக இருக்கு.
இன்னைக்கு
சண்டே சண்டே என்ஜாய் அதானே நான்வெஜ் சொல்லு.
முட்டை அந்த டீமுக்கு வருது.
நார்மல் சிக்கனை விட இந்த சிக்கன் சூப்பராக இருக்கு.
எங்கள் அம்மாவை கையில் விட முடியாது, கொண்டு வரேன்.
டேய் விக்குதா தண்ணியறா. ஐயோ செத்துரும்.
ஏன் தனியாக குடிக்க மாட்டேங்கிறீங்க?
நல்லா இருக்குமா?
என்ன விக்குது?
இது கறியை காணோம்.
நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டோம்.
அதை வச்சு கடிச்சுக்கணும்.
அங்க பாருங்க, எங்க சிங்க குட்டி கடிக்கிறாளா இல்லையா? ஒயிட் சாப்பாட்டில் போட்டு அந்த சிக்கனை சாப்பிட்டா செம்ம டேஸ்டாக இருந்திருக்கும்.
ஐயோ,
அம்மா வேற ஒரு டேஸ்டா வாயே வர மாதிரி இருக்குது.
சூப்பர்.
நல்லா சாப்பிட ஒன்றிட்டே இருக்குது.
போதும் விட்டுருக்கணும், போதும் விட்டுருக்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீ எலும்புல எதுவும் வரலைன்னா விட்டுரு. இன்னும் கொஞ்சம் சிக்கன் அதிகமாக போட்டு செஞ்சுருந்துருக்கலாமோ? நல்லா இருக்குதுல்ல?
நல்லா இருக்கு.
போய்மா.
இங்கே ரைத்தாவே காணோம்.
கடன் தரப்படாது. அங்கே பாருங்க, பிரியாணி சாப்பிட சொன்னா ரைத்தா ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
Super taste.
ஆஹா அற்புதம்.
சரி, நான் உங்களை பனிஷ்மெண்ட் தரணும். என்ன யோசிச்சு இருப்பியா?
யோசிக்க இப்போ டைம் இல்லை, சாப்பிட்டு முடிச்சுட்டு யோசிக்கலாம். அம்மா, அவங்க சாப்பாடு காலி பண்ணிட்டாங்கம்மா. கையெண்ண யாரும் மேலே கல்யாணம் கல்யாணம்.
ஆறு அடியார் வச்சிருப்பேன்.
அடி
இதெல்லாம் பாருங்க, ஒரு முட்டையை போட்டு வாய்க்குள்ள விட்டாரு.
நான் எங்கே?
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பாடு பண்ணுங்க. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா.
நான் ஒரு முட்டை சாப்பிட்டேன், முட்டை அப்படியே வச்சுக்கிறேன். ஐயோ தண்ணி பத்த மாட்டேங்குது, தண்ணி எடுக்கணும்.
தண்ணி தரோம். எங்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது.
சாப்பிடுங்க தண்ணி.
அம்மா
நல்லா இருக்கு, தண்ணி குடிச்சிட்டே இருக்கு.
எங்கிட்ட வச்சுக்கிறேன். சிக்கன் சாப்பிடுங்கம்மா.
சாப்பிடலாமா? நாம தான் சாப்பிடுறோம்.
முட்டை நான் தின்ட்டேன். நான் சாப்பிடணும். நான் சோறு தின்னுதேன்.
ஐயோ
சாப்பிடு பாப்பா. சிக்கன் வேற பக்கத்துல கண்ணை ஊத்திட்டே இருக்குது.
எங்க அந்த அளவுக்கு பாருங்கம்மா.
ஏம்மா கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுங்க, கொஞ்சம் இருக்கு.
முட்டை வேணுமா? ம் ம் ம்
அக்கா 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 அக்கா.
அஞ்சு அஞ்சு நான் போக மாட்டேங்குது, நான் என்ன பண்றது?
முட்டை திங்கறியா கறி திங்கறியா? முட்டை திங்கறியா? சரி சாப்பிடு.
பொறுமையா
நான் பொறுமையாக சாப்பிட்றேன்ப்பா.
ம் வெற்றி கனி இப்போ கிட்ட பக்கத்தில் வந்துருச்சு. வெற்றி கனி பக்கத்தில்
சாப்பிடுமா.
நம்ம ஒரு முட்டை இருக்கு. வெட்டி கறி முட்டை.
ஆமா, நீ ஒன்று தான் சாப்பிட்ட, நானும் ஒன்று தான் சாப்பிட்டேன்.
ஜாலியாக கேம் ஆயிடுச்சு.
நான் மெதுவாக சாப்பிட முடியும்.
ம் ம்
பாப்பா தண்ணி வேணும்.
ம் அடி வெறும் மஞ்சளாக இருக்குது இப்போ பாப்பா. அதான் போதும், மீதி வைக்க பண்ணேன். ம் சாப்பிட இருக்குமா? நான் சாப்பிட வந்து மாட்டேன்.
அவங்க வின் பண்ணிட்டாங்க. தண்ணி தான்.
உங்கள் தண்ணி குடிக்கிற வரைக்கும் சாப்பிடுவீங்க.
மெதுவாக சாப்பிட்ற மாதிரி.
உனக்கு முட்டை வேணுமா?
அப்பா எனக்கும் தண்ணி கொடுங்க, டைம் தரலாம்.
டைம் முடிஞ்சு போச்சு, சாப்பிட்றோம் சீக்கிரம்.
சாப்பிடுமா.
சாப்பிட்டு முடிச்சாச்சு, செமையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. முட்டை பிரியாணியும் சூப்பராக இருந்தது, முட்டையும் சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான சேலஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வின் பண்ணிட்டோம். நானும் சுபிக்கு டீமும் வின் பண்ணிட்டோம்.
நாங்க தான்.
வின் பண்ணியாச்சு. இப்படி காமிக்கூடாது, இப்படி காமிக்கணும். வின் பண்ணியாச்சு. அவங்க வந்து பனிஷ்மெண்ட் இருக்குது. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து மரண வயத்தில் இருப்பான்னு பார்த்தா என்னாச்சு, முடிஞ்ச டஃப் கொடுத்தாங்க.
இல்ல, நான் நல்லா வேகமாக தான் சாப்பிட்டேன். அது வந்து தொண்டையில வந்து விக்கிக்கிச்சு. தண்ணி குடிச்சாதான் உள்ள போகுது, ஏன்னு தெரியல. நல்லா பசி. பிரியாணி சூப்பரா இருந்துச்சு. ஆனா வேக வேகமா அள்ளி அள்ளி சாப்பிடும்போது தொண்டையில வந்து வந்து 2-3 டைம் விக்கிக்கிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹேண்ட் வாஷ் பண்ணி வந்துடுறோம். பனிஷ்மெண்ட் ஹெவியாக இருக்கும், வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே,
பாய் பாய் ஹேண்ட் வாஷ் பண்றாரு.
பிரச்சனை இல்லையுமா.
A few moments later.
Punishment round.
இன்றைக்கான போட்டியில் வந்து நானும் சுபிக்குட்டியும் வின் பண்ணதுனால அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது.
மீட் பண்ணிட்டோம்.
என்ன பனிஷ்மெண்ட் பார்த்தலாமா?
பார்த்தலாம்.
பார்த்தலாம்.
என்ன பனிஷ்மெண்ட்னா, எற மேட்டை.
எதுக்கு இந்த மேட்டு?
எதுக்கு இந்த மேட் அப்படின்னா, இந்த மேட்டில் வந்து நாங்கள் வின் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து நாங்கள் உட்காந்துப்போம்.
என்ன எங்களை போறோம்?
எங்கள் டீமில் யாராவது ஒருத்தர் வந்து உட்காந்துக்குவோம். எங்கள் டீமில் வந்து சுபிக்குட்டி உட்காருவா.
சரி சரி, அப்பா உங்க அப்பா இன்னும் உட்காந்தா யாரும் எனக்கு மாடு மாதிரி.
அவங்க வந்து என்ன பண்ணோம்னா, பாத்தியா, அப்போ நான் தான் உட்காரணும், நான் உட்கார இருக்கேன்.
ஐயோ,
ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒருத்தர் டிரைவராக இருக்கணும். இங்கேருந்து கையிலே இழுத்துட்டு போயிட்டு அந்த டெட்டுன்னு இருக்கு பார்த்தியா வாசப்படி, அது வரையும் போய் ஒருத்தர் வந்து விடணும். இன்னொரு வந்து அடுத்த ஆக்டிங் டிரைவரை வந்து இவங்க வந்துட்டு அங்கேருந்து கூட்டு வந்து பேசஞ்சர் இங்கே இறக்கி விடணும். அதுதான் இன்றைக்கி நான் பனிஷ்மெண்ட் உங்களுக்கு. ஓகேவா?
ஓகே.
ஃபர்ஸ்ட் உங்க டீம் யார் இழுக்கிறீங்க?
இதுல கஸ்டமர் கீழே விழுந்தா எங்களை கேட்க கூடாது.
கஸ்டமர் சேதாரம் இல்லாமல் கொண்டு வரணும். அப்படி சேதாரம் ஆச்சு
மேட் இழுக்கிறது தான் எங்க வேலை.
இல்லை கண்ணு, அப்படி பேசஞ்சருக்கு சேதாரம் ஆச்சு அப்படின்னா பேசஞ்சர் மாற்றி உட்காரப்படும்.
பேசுறதே
ஆமாம், அதனால பி கேர்ஃபுல்லாக எடுத்துக்கங்க, இல்லாட்டி கஸ்டமர் மாற்றி உட்காருவோம் நாங்கள் அப்புறம். ஓகே, ரெடியா?
ரெடி.
நீ உட்காந்தாங்க தங்கம்.
நான் ரெடி, நீங்க ரெடியா? இலை போட்டு சோறு போற மாதிரி உட்காந்துட்டாவ.
எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கா பார்த்தியா? ஃபர்ஸ்ட் யாரும் உங்கள் டீமில் இருக்கிறது
ஐயோ, ஒருத்தர் தான் இருக்குமா? இவளை எப்படி மாமா ஒருத்தர் இழுக்கிறது?
இழுக்கணுமா? அதான் யார் ஃபர்ஸ்ட் வரீங்க?
சரி, அம்மா இருக்கட்டும்.
நீ அங்க இருந்து வந்துருவ. நீ
சரி, ஃபர்ஸ்ட் இழுங்க. Come on come on,
எங்க
கையை அந்த மேட்டை பிடிச்சிக்க, நீ மேட்டை பிடிச்சிக்க, இந்த மேட்டை பிடிச்சிக்க. பிடிச்சிக்க. ஏ பேசஞ்சர் எதுக்கு ஆடுறாங்க தேவையில்லை வண்டியில். டிரைவர் சரியில்லை, டிரைவர் சரியில்லை, டிரைவர் சரியில்லை. இழுங்க. என்ன பண்றீங்களுமா?
இருங்க, ரெஸ்ட்.
ரொம்ப சூப்பரா இருக்குமா, அப்படியே இழுத்துட்டு போமா.
என்ன ஆச்சு?
இடுப்பு முடிச்சு
ரெஸ்ட் எடுத்துட்டு வரையா?
இழுக்கவே முடியல. இவன் ஒல்லியா இருக்கா, ஆனா
இப்ப வண்டி நீங்க 10 நிமிஷம் நிற்கும், போய் சாப்பிட்டு வந்துருங்க. டீ காப்பில சாப்பிட்டு வந்துருங்க போங்க.
இழுக்குற. ஐயோமா,
Come on come on. ஏ பேசஞ்சர் சாஞ்சிடக்கூடாது.
என்ன பண்ற நீ?
நீங்க தான் மேட்ரோ இழுக்க சொன்னீங்க.
டேய் பேசஞ்சர் இருக்கு.
ஐயோ, இந்த அம்மாலாம் இருந்தா நான் அவ்வளோதான். எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, ஆனா தள்ளி விட்டுருவாங்களான்னு பயமா இருக்கு.
எதுவா இருக்கு? பனிஷ்மெண்ட் பார்த்தா அவங்க தெரியாது, உனக்கு தான் நடக்குது பனிஷ்மெண்ட் பார்த்தா. இப்போ வந்து வண்டி யாத்திருப்பா, பஸ் யாத்திரை திருப்பி எடுத்து வாப்பா வண்டியை.
வண்டி திருப்பி இல்லைனாலும் நிறுத்த தெரியாது எனக்கு.
நிறுத்தணும்.
இப்போ யாரு ஷிஃப்ட் மாற்றிக்கிறீங்களா? அடுத்து யார்? அடுத்த டிரைவர் யாரு? ஏன் அகமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆக்டிங் டிரைவர். ஐயோ,
அம்மாவாலே இருக்க முடியல, நான் எப்படி இருக்கிறது?
சரி ரெண்டு பேரும் சேர்ந்துருங்க வாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தா கனி நான் திரும்பி உட்காந்துட்டா.
அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கம்மா, உங்களால
ஆ திரும்பி உட்காந்துருக்காங்க.
மூச்சு வாங்க.
என்ன பண்ணுறது? அவங்களுக்கா திரும்பி உட்கார வேண்டியதானாமா? திரும்பி உட்காந்துருங்க, என்ன பண்ணுறது?
ஐயோ,
இல்லைங்க பிடிச்சிக்க. ஏய் அந்த அந்த முன்னாடி பிடிச்சிக்கடா. இருடா, முன்னாடி போடுறா கைய. ஏண்டா வண்டி எங்க கமுத்துட்ட?
ஏங்க மேட்டை புடிச்சு அவன் போய் தனியா உட்காந்துட்டான். நானும் மட்டும்
அவன் தனியா உட்காந்துட்டாளா? கீழே தள்ளி விட்டு,
வா, என்ன தள்ளி விட்டாங்க.
கீழே தள்ளி விட்டு பேசஞ்சரு எங்க? பேசஞ்சர் எங்க வண்டியில? வண்டிங்க வண்டி கம்மி, வண்டிங்க இருக்குது. பேசஞ்சர் எங்கய்யா?
பக்கத்துல கிடக்குற போய்
ஏண்டா பேசஞ்சரை கூட அப்படி பேசுடா இது எந்த எங்கடாச்சு
பா, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்கப்பா.
கமிச்சுட்டாங்களா? ஏய் ஒழுங்கா இருங்க, எது உட்காந்துட்டாங்க. ரெடியா? டயர்டாயிட்டீங்களா ரெண்டு பேரும்?
டயர்ட் ஆயிட்டோம்.
நீ என்ன மாசமா நிற்கிற, ஃபுல் நிற்கிற மாதிரி நின்றுட்டு நீ தேவையில்லாம இழுமா அப்படின்னு கேட்டா இதை சாப்பிடணுங்கிறது. கண்ணை அப்படி பிடிச்சி முன்னாடி பிடிச்சிக்க. ஏடா பேய் மாதிரி இருக்கிற நீ.
இவன் பாருங்க, அப்புறம் இவன் அங்க முடிச்சுட்டானா நாங்க என்ன பிடிக்கிறது?
அவங்க பிடிச்சதுக்கப்புறம் பிடி. ரெண்டு பிடிச்சி
ஏ
எங்கேயாச்சும்
குடுற வண்டியா. காமான்றா காமான்றா. Very good.
அவனால என்ஜாய் பண்ணிட்டு தான் வரான்.
என்ஜாய் எந்திரி எந்திரி போ, அவ்வளோதான்.
இன்னொரு டைம், இன்னொரு டைம்.
இன்னொரு டைம் அம்மா
இன்னொரு டைம் எப்படி இருந்தது பனிஷ்மெண்ட்டு?
கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு நல்லா சூப்பரா இருந்துச்சு.
எனக்கு இருந்துச்சு.
உனக்கு சூப்பரா இருக்கும், குடிஞ்சிருந்த எங்களுக்கு தானே தெரியும் அது.
ஆனால் வந்து பனிஷ்மெண்ட் டைம் பண்ண நீங்கள் வந்து என்ன கேட்டீங்கன்னா
மூச்சு வாங்க.
ஏன்
எங்கள் ஆளை வந்து கீழே தள்ளி விட்டீங்க. அதுக்காக என்ன வச்சு ஒரு இது பண்ணுங்க.
அவன் கூப்பிட போய் விழுந்தா நாங்க என்ன பண்ணுவோம்?
ஐயோ, அம்மாவாலேயே அவரை எடுக்க முடியல, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்தோம்.
இவன் இழுக்கிறதுக்கே இவ்வளவு பாடு.
ஏய் எனக்கு ஆசையாக இருக்கு, நானும் ஒரு டைம் உட்காட்டுமா?
உங்கெல்லாம் இழுத்தா நாங்க தலையில தள்ளி விட்டு வந்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம், டிஃப்ரெண்டான ஃபுட்டில் பார்க்கலாம். Okay, bye bye.
Bye bye bye.
Bye.
Next வீடியோல பார்க்கலாம்.